ஆமாம்
அதுக்கு முன்னாடி லிங்கம் வந்து மண்ணில் புதஞ்ச மாதிரி தான் இருந்திருக்கு ஆலமரத்துக்கு கீழே.
ஆமாம் மண்ணில் புதஞ்சிருந்து சாமி தானாகவே மேலே வந்துட்டார். இந்த மழை தண்ணியில் பட்டு சரிஞ்சு அப்புறம் மேலேயும் மேலே வந்துட்டு அவராகவே மேலே வந்துட்டார்.
ஓ மே ஆ
நம்ம யாரும் மேலே கீழே இருந்து ஏற்றலை, அவராகவே மேலே வந்துட்டார்.
அப்படிங்களா? அதில் ஆமாம், சிவன் அடியாரா உள்ளவங்க மட்டும் தான் தர முடியும்.
எல்லாராலையும் வந்து சாமி தொட முடியாது. ஆமாம், கண்டிப்பாக. இந்த இடத்துக்குள்ளே வந்தாலே சாமிக்கு என்ன ஒரு மன நிம்மதி கிடைக்கும். இன்னும் ஒரு திருவண்ணாமலைக்கே போனால் கூட அந்த ஒரு இது கிடைக்காது. சாமிகிட்ட வந்தால் அந்த ஒரு உணர்வு கிடைக்கும்.
அதுதான் ஐயா.
அது எனக்கு எல்லாருமே வந்தவங்க அப்படி தான் சொல்கிறாங்க. நானும் உணர்ந்திருக்கேன், வரவங்களும் உணர்றாங்க. அடியார்கள் வந்தவங்களும் உணர்ந்துருவாங்க. அது அவங்க அந்த எல்லையை தாண்ட முடியே உணர்ந்துருவாங்க.
ம்
சிவாய நம்ம அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்க நான் பார்த்துருக்கேன், அவங்க கூட இருந்திருக்கேன்.
அது தீவிரமான அடியார்கள்லாம் அங்கே வரும்போதே இங்கே வெளிப்படுத்திடுவார் அந்த உணர்வுகளை.
கவனி கணிச்சிருவாங்க அவங்களாம். சுடுகாட்டை தாண்டி தான் சா நம்ம சாமி பார்க்க வரோம். அந்த இடத்துல இதுக்கு சாமி பார்க்க வரவங்களுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு தடங்களுமே இருந்தது கிடையாது.
Lingathidal னு ஏன் பேர் வந்தது? லிங்கம் இருக்கிறதுனால Lingathidal னு வந்தது.
இங்கே லிங்கம் இருக்கனால இந்த Lingathidal வந்தது. சரி, இது எல்லாமே சாமிக்கு எவ்வளோ நிகரான இடம் தான் இது. கோயில் கட்டினா இந்த சா இந்த இடமே கோயிலுக்கு தான் சொந்தமாகும்.
ஆலமரத்துக்கு அடியில் அமைந்தால் மிகப்பெரிய சிறப்பு.
மிகப்பெரிய சிறப்பு தான் அது.
ஸ்பிரிச்சுவல் பாத் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Valangaiman பக்கத்துல Madagudi அப்படிங்கிற கிராமத்துக்கு வந்திருக்கோம். இந்த கிராமத்துல Lingathidal னு ஒரு இடத்துல ஆலமரம், மிக பிரம்மாண்டமான ஆலமரத்துக்கு பக்கத்துல அற்புதமான சிவலிங்கம், ஆத்மநாதர் என்று சொல்லப்படக்கூடிய சிவலிங்கம் இருக்குங்க. இந்த கோயிலில் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்க ஐயா அவர்களை சந்திக்கிறோம். ஐயா வணக்கம். ஐயா, இந்த ஆத்மநாதர் லிங்கத்தை பத்தி சொல்லுங்க, இந்த இடத்துக்கு எப்படியா வந்தது?
வணக்கம். சாமி ரொம்ப வருஷமாக மே கீழே கூட இல்லை, மேலே தான் இருந்தார்.
ம் மேலே தான்.
ஒரு அம்மா ஆடு மேய்க்கிறதுக்காக வந்துறப்ப சாமியை பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு வந்து இந்த மாதிரி இருக்குது சாமி அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் தெருக்குள்ளே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
சரிங்க. ம்
சொன்னோடனே யாருக்கு அவங்கெல்லாம் கேட்டுட்டு அப்படியே விட்டுட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல அவங்களுக்குலாம்.
ம் ம்
அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க மூலிமா வந்து ஆலங்குடியில் குரு பிரசாத்னு ஒருத்தர் இருக்கார். அவர் அவருக்கு அதுக்கு அவருக்கு அதுக்கு செய்தி போனோடனே அவர் வந்து பார்த்தாரு, இங்கே லிங்கம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்துட்டு இருந்தார்.
ம் ம் ம்
அவர் வந்து பார்த்துக்கோன்னா எடுத்து நடத்தணும் அப்படின்ட்டு அவர் முடிவு பண்ணிட்டாரு.
இது எத்தனை வருஷம் இருக்கும் அவங்க பார்த்தது?
இது அவர் வந்து அவங்க பார்த்து அஞ்சு இது ஆறாவது மாதம் சிவராத்திரி நடக்க போகுது.
அந்த அம்மா பார்த்தது. ஓ, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
மண்ணு கடியில புதஞ்சு இருந்ததுங்களா?
மேலேயே இருந்தது சாமி, யாருமே கவனிக்கலை.
சரி சரி. ம்
சாமியை எடுத்து வழிபாடு பண்ணி இவர் அடியாரெல்லாம் வர வச்சு சாமி எடுத்து மேலே செட்டு போட்டு செ சென்னையில் சிவத்தொண்டு சபைன்னு ஒருத்தவங்க இருக்காங்க.
ம். ஆமாம், அதை பார்த்தோம்.
எந்த சிவலிங்கம் சொன்னீங்களோ அவங்க அவங்க வந்து செட்டு போட்டு கொடுத்துருவாங்க. வழிபாடு நம்ம பண்ணுற மாரி இருக்கும். வழிபாடு பண்ணுறதுக்கு நாற்பத்தெட்டு அடியார்கள்னு சொல்லிட்டு சென்னையிலேருந்து வந்திருந்தாங்க.
ம்.
வந்து அவங்க எடுத்து பாலாபிஷேகம் பண்ணி எடுத்து செட்டை போட்டு எடுத்து வச்சுட்டாங்க. அந்த ஐயா மட்டும் நாற்பத்தெட்டு நாள் வந்து அபிஷேகம் பண்ணி அபிஷேகம் பண்ணி சாமி விளக்கு எரிஞ்சிட்டு அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தார்.
ம்.
பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த மக்கள்லாம் சேர்ந்து சேர ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
சேர்ந்து அவங்களும் வந்து கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்தாங்க. கொஞ்சம் எங்கள்லேயே பசங்க நிறைய பேர்கிட்ட சொல்லிட்டு பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நான் அந்த சிவனை எடுத்து நான் தான் பண்ணிகிட்டு இருக்கேன் இப்போதைக்கு.
ம். ஷெட்டு போட்டு கொடுத்தா அவங்க தானா?
செட்டை போட்டு கொடுத்தது அவங்க தான்.
சரிங்க. இப்போ ஆத்மநாதர் இந்த இடத்துல வழிபாடு பண்ணதுக்கப்புறம் ஆத்மநாதர் வழிபடுறவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லது.
சில பேர் வழிபடுறாங்க, சில பேர் வந்து இப்போ வேணும்னு வந்துடுவாங்க, சாமியை பார்க்கணுன்னே வந்துடுவாங்க.
ம். ம்.
பாதை கொஞ்சம் சரியில்லாதனால அவங்களால வர முடியல.
ஆமாம், உள்ளே வரும்போது கொஞ்சம் கரடு முரடாக தான் இருந்தது.
இந்த இங்கே இப்போ ரோடு வருது இந்த மெயினில் இப்போ அங்கே வந்தால் தான் சாமி கொஞ்சம் பார்வைக்கு தெரிவார்.
அப்படிங்களா? ம்.
அது வரைக்கும் அந்த இந்த பாதை தான்
ம். இது எத்தனை வருட பழமையான லிங்கம் ஐயா? ஒரு உள்ளது.
சோழர் காலத்தில் உள்ளதாக இதாக இருக்கும்.
ம்.
ஆனால் அதுக்கப்புறம் ஆயிரம் வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
ஆயிரம் வருடத்துக்கு மேலே இருக்கும் வாய்ப்பு இருக்கு. ம்.
சித்தர்கள் வழிபட்டுன்னு சொல்கிறாங்க.
ம்.
இதுலேயே இன்னும் சிவலிங்கம் ஒரு சித்தர் வந்து சொன்னப்ப சிவலிங்கம் கோயில் கட்டும் போது தோண்டுங்க, சிவலிங்கம் கண் தென்படுவாருன்னு சொல்லியிருக்காரு.
ம். இந்த இடத்துலயேவாயா?
இந்த இதுலேயே இந்த வாட்டிலேயே நாலு சிவலிங்கம் இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி. ம்.
அது சாமி இந்த ரோடு போட்டதுக்கப்புறம் தான் சாமியோட திருப்பணி நடக்கணும்னு.
ரோடுனா எந்த இடத்துலங்க வருது? இந்த சரி சரி சரி.
இதில் தான் நேராக இதில் போவோம். இதில் நேராக போவோம்.
ஆ.
கோயில் கட்டுறதுக்காக முடிவு பண்ணிட்டாங்க.
சரி.
இருந்தும் சென்னையில் உள்ளவங்க தான் இருந்தாலும் அந்த பாதையினால் இந்த கோயில் கட்ட வேண்டியது இதேமாதிரி இன்னொரு கோயில் கோழைக்குடியில் இருக்குது, அதுக்கு பண்ணிட்டாங்க.
ம்.
அது இப்போ கோயில் கட்டி திருமணி எடுத்து நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இந்த கோயிலுக்கு வந்தது தான் அவங்க கட்டிட்டாங்க.
ம்.
சரி சாமிக்கு பொறுமையாக கட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க.
ம்.
ரோடு வந்ததுக்கப்புறம் தான் சாமி திருமணி நடக்கும்.
இப்போ இது ஆத்மநாதர்னு லிங்கம் வந்து அவங்களா பேர் சூட்டினதா இல்லை ஆத்மநாதர் இருந்ததா?
வழிபாடு யாருமே இல்லை, சாமி மட்டும் தான் இருந்தார் மேலே.
ம். ம்.
பேர் வந்து நாங்களாக தான் வச்சோம். பிரசாத் அண்ணனோடவங்க தான் வச்சாங்க அவங்க அந்த.
ம். ஒரு ஆறு வருடத்துக்குள்ள எல்லாமே நடந்திருக்கு.
ஆமாம்
அதுக்கு முன்னாடி லிங்கம் வந்து ஒரு மண்ணில் புதஞ்ச மாதிரி தான் இருந்திருக்கு ஆலமரத்துக்கு கீழே.
ஆமாம், மண்ணில் புதஞ்சிருந்து சாமி தானாகவே மேலே வந்துட்டார்.
ம்.
இந்த மழை தண்ணியில் பட்டு சரிஞ்சு அப்புறம் மேலே மேலே வந்துட்டு அவராகவே மேலே வந்துட்டார்.
ஓ மே ஆ
நம்ம யாரும் மேலே கீழே இருந்து ஏற்றலை, அவராகவே மேலே வந்துட்டார்.
அப்படிங்களா? ரொம்ப ஆச்சரியங்க இது. சுவாமி மேலே வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது மாற்றங்கள்லாம் நடக்குதாயா? உங்களுக்கு தெரிஞ்ச வகையில் எதுவும் மாற்றங்கள், ஊர்ல செழிப்பா இருக்கிறது அந்த மாதிரிலாம் சொல்றான்.
சாமியை தேடி வந்தாங்கன்னா நல்லா இருப்பாங்க, நல்லா இருக்காங்க. இது வரைக்கும் நல்லா இருந்துட்டு தான் இருக்காங்க.
சரி.
சாமி வேணும்னு நினைக்கிறவங்க வந்து சாமிக்கு அபிஷேகம் படி இது வரைக்கும் இப்போ கூட ஒரு அம்மா கொடுத்துட்டு தான் வாங்கிட்டு வரேன்.
ம். தர முடியாதுல்ல.
எல்லாராலையும் வந்து சாமி தொட முடியாது.
ஆமா, சிவன் அடியாரா உள்ளவங்க மட்டும் தான் தர முடியும்.
ஆமாம், கண்டிப்பாக. இங்கே இந்த இடத்துக்குள்ளே வந்தாலே சாமிக்கு என்ன ஒரு மன நிம்மதி கிடைக்கும். இன்னும் ஒரு திருவண்ணாமலைக்கே போனால் கூட அந்த ஒரு இது கிடைக்காது.
ம்.
சாமிகிட்ட வந்தால் அந்த ஒரு உணர்வு கிடைக்கும்.
அதுதான் ஐயா.
அது நீங்கள் நீங்கள் சொல்கிறத கூட நான் இப்போ எனக்கு எல்லாருமே வந்தவங்க அப்படி தான் சொல்கிறாங்க. நானும் உணர்ந்திருக்கேன்.
வரவங்களும் உணர்றாங்க. நிறைய அடியார்கள் வந்தவங்களும் உணர்ந்துருவாங்க. அது அவங்க அந்த எல்லையை தாண்ட முடியே உணர்ந்துருவாங்க.
ம்.
சிவாய நம்ம அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்க நான் பார்த்துருக்கேன், அவங்க கூட இருந்திருக்கேன்.
அது தீவிரமான அடியார்கள்லாம் அங்கே வரும்போதே இங்கே வெளிப்படுத்திடுவார் அந்த உணர்வுகளை.
கவனி கணிச்சிருவாங்க அவங்களாம். சுடுகாட்டை தாண்டி தான் சா நம்ம சாமி பார்க்க வரோம். அந்த இடத்துல இதுக்கு சாமி பார்க்க வரவங்களுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு தடங்களுமே இருந்தது கிடையாது. இதுதான் ரெண்டு சுடுகாடு இருக்குது, அதை தாண்டி தான் வராங்க.
தாண்டி தானே வரோம்.
நைட்லேயும் சில பேர் வருவாங்க. நைட்டில் வந்து சாமியை பார்த்துட்டு விளக்கேற்றிட்டு போவாங்க. நானும் வந்திருக்கேன். எந்த ஒரு ஒரு பாம்பு வந்து கிராஸ் ஆனது கூட கிடையாது இது வரைக்கும் யாருக்குமே. அப்படி இருந்தால் கிடையாது. சாமிக்கு யாராவது தேவையில்லாத உள்ளவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு மட்டும் அந்த காட்சி அளிக்குது. யாரோ ஒரு அடியை ஒருத்தர் வந்து சாமிக்கு உள்ளே போயிட்டு விளக்கு ஏற்றிட்டு ஃபோட்டோ எடுத்து வீடியோலாம் போட்டு இருந்திருக்காரு. ஆனால் எனக்கும் தெரியும், அவர் எனக்கெல்லாம் அமுச்சு விட்டாரு. சரி வந்து பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுட்டேன். ஆனால் திடீர்னு ஒரு நாள் நான் வந்திருக்காரு, பாம்பை அவரை துரத்தி போட்டு சிலையெல்லாம் போட்டு ஓடிட்டாரு.
ஓ,
அதுக்கப்புறம் நான் வெளில வந்துட்டு ஃபோன் அடிக்கிறாரு, இந்த மாதிரி உள்ளே வந்தான் யா சாமி பாம்பை துரத்திருச்சு வந்திருக்கேன் யா வாங்க அப்படின்னு சொன்னோன்னா நான் அங்கே எதுவும் விடையாடுறேன், அங்கே ஒரு பாம்பையும் காணும்.
அப்போ அது
அது தேவையில்லாதவங்க வந்து தொடக்கூடாதுன்னு ஒன்று இருக்குது. அப்போ உணர்ந்தேன், இதுமாரி யாரும் சாமிக்கிட்ட விடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணேன்.
நீங்கள் கேட்டு போட்டது நல்லதுதான் ஒரு வகையில்.
ஆமாம்,
அதே போலயா இந்த இடத்துல Lingathidal னு ஏன் பேர் இருந்தது? லிங்கம் இருக்கிறதுனால Lingathidal னு வந்தது.
இங்கே லிங்கம் இருக்கிறனால இந்த Lingathidal வந்தது. சரி, இது எல்லாமே சாமிக்கு எவ்வளோ நிகரான இடம் தான் இது.
ம்
இதை கோயில் கட்டினா இந்த சா இந்த இடமே கோயிலுக்கு தான் சொந்தமாகும்.
ம் ம் அதே போலயா இந்த ஆலமரத்துக்கு கீழே அமைஞ்சிருக்க சிறப்பானதானே ஐயா?
சிறப்பானது தான்.
ஏன்னா இந்த நாங்கள் பார்த்த வகையில ஆலமரத்துக்கு கீழே சிவலிங்கம் சிவன்
ஏன் சிவலிங்கம் மேக்சிமம் அதிகமாக உள்ள சிவலிங்கம் எதுவுமே எல்லாமே தரையிலையும் இதுலேயும் தான் இருக்கும்.
திரும்பி இருப்பாங்க. ம் ம்.
ஆலமரத்துக்கு அடியில் இருக்குது ஏதோ ஒரு ரெண்டு சிவலிங்கம் அப்படி தான் இருக்கும்.
நானும் இது வரைக்குமே பார்த்தது இல்லையா. ஆலமரத்துக்கு அடியில் அமைஞ்சிருக்கிறது மிகச்சிறந்த சிறப்பு வாய்ந்த ஒரு செயலி அது.
எங்கள் குருநாதர் வழியாக தான் எல்லாருமே வந்திருக்கோம்.
ம்
கிட்டத்தட்ட இரநூத்தம்பது சிவனடியார்கள் இருக்கோம் கும்பகோணத்திலேயே. அந்த குருநாதர் வழியில தான் நாங்கள் நடக்கிறோம். அந்த குருநாதர் ஏதோ நாங்கள் ப்ரோக்ராம்லாம் சிவன் தூக்குறது அந்த வழிபாடு பண்ணுறது எல்லாமே போயிட்டு தான் இருக்கோம்.
ம்
அந்த திருமுறையெல்லாம் எப்படின்னா எங்களுக்கு இந்த புக்கு நால்வர்கள் திருநா அறுபத்தி மூணு நாயன்மார்களில் உள்ளவங்களோட திருமுறையெல்லாம் ஒரு புக்கில் இருக்கும். அந்த புக்கு வழியாக தான் படிக்கிறோம். அது எங்கள் குருநாதர் வந்து வழிபாடு பண்ணுறது அப்புறம் இந்த திருமுறை கற்றுக்கிறது தான் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருமுறை கற்றுக்கிறதுக்கு அப்புறம் தான் நான் வழிபாடுக்கே வந்தேன். திருமுறை கற்றுக்காமல் யாரும் அவசியம் வழிபாடு வர முடியாது.
ம்
ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் திருமுறை படிப்பேன். படிச்சுட்டு சாமிக்கு வழிபாடு பண்ணுவேன்.
ம்
திருமுறைன்றது நான் படிக்க வேண்டியது இன்னும் நிறையா இருக்குது. படித்து நான் கொஞ்சம் தான், இன்னும் படிக்க வேண்டியது நிறையா இருக்குன்னு தெரிஞ்சிக்க வேண்டியது நிறையா இருக்குது.
ம் இப்போ என்ன படிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
நான் இப்போ வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன். நால் நால்வர்களோட திருமுறை தான் இப்போ படிச்சுட்டு இருக்கோம். அறுபத்தி நாயன்மார்களுக்கு இன்னும் வரல, அது வரத்துக்கு கொஞ்சம் நாள் ஆகும்.
ம்
அது வரைக்கும் சாமியை எடுத்து நடத்திட்டு இருக்கோம்.
ம்
இல்லைங்க, இந்த இதெல்லாம் துணி பார்த்தீங்கன்னாக்கா ஆடைகள்லாம் யார் கொடுக்குறா உங்களுக்கு?
இது வந்து வ சிவராத்திரி வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் சிவராத்திரி வரும். அதில் வந்து ஆறு கால பூஜைக்கு அந்த ஆறு கால வேஷ்டி வந்துடும். சில பேர் வந்து அவங்களாவே பண்ணு பண்ணுறேன்னுவாங்க. ஒவ்வொரு கால பூஜை அவங்களும் ஒப்படைச்சிருவேன். நானும் ஒரு காலம் பூஜை பண்ணுவேன். அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு கலர் ஒரு வேட்டி ஆறு வேட்டி வந்துடும். அந்த ஆறு வேட்டிக்கு தான் அந்த சாமியை திருப்பி திருப்பி ரொட்டேட் ஆகி ஞாயிற்றுக்கிழமை அதிகமாக மாற்றிட்டே இருப்போம்.
அப்படின்னாலும் புது வேட்டி வாங்கி சாமிக்கு சாத்திடுவோம். ரொம்ப பழசாக போயினாலும் இப்போ சாமிக்கு இப்போ இருக்கிறதே ஒரு ஐம்பது வேட்டி போல் இருக்கும் சாமி வேட்டி.
ம். எத்தனை கால பூஜையா நடக்குது இப்போ? இப்போதைக்கு எத்தனை கால பூஜை நடக்குது?
இப்போதைக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான். எல்லா சிவாலயத்துலையுமே டைம் இருக்கவங்க போய் பண்ணிடுவாங்க டெய்லியும். இல்லை சப்போஸ் வாரத்துக்கு ரெண்டு டைம் பண்ணுவாங்க. ஆனால் பண்ண வேண்டியது ஞாயிற்றுக்கிழமை மட்டும். ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம், வெள்ளிக்கிழமை செவ்வானா வந்து விளக்கு போட்டு போகிறது, அவ்வளோதான்.
அமாவாசை பௌர்ணமியா வரும்.
அமாவாசை பௌர்ணமிக்கு வருவோம், வந்து விளக்கேற்றுவோம், விடிய விளக்கு கண்ணு முழிப்பாங்க.
வாரத்தில்
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வந்து
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் இது
ஒரு நாள் மட்டும்.
அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம்.
எவ்வா எல்லா சிவாலயத்துலேயும் உள்ளது.
Okay okay.
ஞாயிற்றுக்கிழமை வந்து உள்ளது.
ஆமாம், அடியார்கள் எல்லாமே ஞாயிற்றுக்கிழமை தான் போடுறாங்க. மற்ற நாட்கள்ல திறக்கிறது இல்லை. ஆ,
மற்ற நாட்களில் எப்போ பிரதோஷம் அந்த மாதிரி பிரதோஷம் வந்து திறப்போம்.
விசேஷ நாட்கள் மட்டும்.
ஆமாம்.
இந்த இடத்துக்கு வர்றது வழி கொஞ்சம் சொல்லிடுங்க, எப்படி வரணும்னு.
மாடாகுடி மெயின் ரோட்லேயே போர்டு வச்சுருப்போம்.
ம்.
ஆத்மா
மாடாகுடிங்கிறது வலங்கைமானுக்கும் கும்பகோணத்துக்கும் இடைப்பட்ட பகுதி.
இடைப்பட்ட பகுதி.
ம்.
அதில் வந்தாலே ஆத்மநாதர் கும்பகோணத்துலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் இருக்கும்.
கும்பகோணத்துலேருந்து எவ்வளோ தூரம்யா? ம், சரிங்கய்யா. மாடாகுடி வந்து
மாடாகுடி வந்து அந்த ஒரு மாடாகுடியின் மெயின் ரோட்லேயே அந்த போர்டு ஒன்று இருக்கும் ரோட்டு ஓரத்தில்.
ம்
அந்த போர்டை பார்த்துட்டா உள்ளே வந்தீங்கன்னா சாமி வாயிலில் இருப்பார். அங்கேருந்து வரணும், ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வர மாதிரி இருக்கும்.
சரிங்கய்யா. கொஞ்சம் காட்டுக்குள்ளே உள்ளே வர்ற மாதிரி தான் இருக்குது.
காட்டுக்குள்ளே வர மாதிரி இருக்கும் கொஞ்சம்.
ம். எங்கள் சேனலுக்கு மிகவும் அருமையாக இந்த சிறப்பான ஆலயம், இந்த ஆத்மநாதர் லிங்கம், இந்த லிங்க திடலில் ஆலமரத்துக்கு கீழே அற்புதமாக அமைஞ்ச இந்த ஆலயத்தை பற்றி சொன்னீங்க. அதே போல் இங்கே வர்ற பக்தர்களுக்கும் மிகவும் சிறப்பான விஷயங்களும் நடக்குதுன்னு ஐயா சொல்கிறாரு. நீங்களும் நேரம் கிடைக்கும் போது இந்த இடத்துக்கு வந்து இறைவனை வழிபட்டு வாழ்வில் சிறப்புறுமாறு இந்த சேனல் மூலமாக நாங்கள் கேட்டுக்கிறோம். அற்புதமான ஆற்றலோட ஆத்மநாதர் இங்கே இருந்து இருந்துகிட்டு இருக்காருங்கய்யா. பக்தர்கள் அனைவரும் வந்து கட்டாயம் வழிபடும்படி நாங்கள் கேட்டுக்கிறோம். அவங்களோட ஆத்மநாதரோட அருளை பெற்று வாழ்வில் வளமுடன் வாழுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
வணக்கம் ஐயா, நன்றி.